சிவ சிவ. இன்று மார்கழி மாதம் அமாவாசை, ஸ்ரீ அனுமத் ஜெயந்தி என்று சொல்லி ஆஞ்சநேயரை வழிபடக்கூடிய நாள். உலகெங்கிலும் உள்ள இந்துக்களில் உள்ள பல்வேறு பிரிவினர்களும் ஆஞ்சநேயரை வழிபாடு சிறப்பாக செய்கிறார்கள். இந்த ஏக இறை சிவமே என்று உள்ளத்திலே உயிரறிவிலே கல்வெட்டு போல் வரித்து வேறு தெய்வங்களை எல்லாம் நம்முடைய வாழ்வியல் இன்ப ஆக்கத்திற்கும் துன்ப நீக்கத்திற்கும் வழிபடாத சிவனடியார்களாகிய நாம் ஆஞ்சநேயரை வணங்கலாம் என்றால் கண்டிப்பாக வணங்கலாம். அவர் வணங்கத்தக்கவர். அவர் ராமனை தன் இதயத்திலே வைத்தவர். ராமனாக இருக்கட்டும், ஆஞ்சநேயராக இருக்கட்டும், சுக்ரீவனாக இருக்கட்டும், ராமாயணத்தில் உள்ள அரக்கர்கள் உள்பட அனைத்து பாத்திரங்களும் சிவ வழிபாடு செய்தவர்கள். அதோடு இல்லாமல் சிறப்பாக ராமபிரான் நமக்கு என்ன ஒரு பெரிய கொடையாக கொடுத்திருக்கிறார் என்றால், ஒரு ஞானத்தை, கொலைப்பழியாக இருந்தாலும் உன்னுடைய விதியை மாற்றி அமைத்து உன்னுடைய பாவத்தை மன்னிக்க வல்லவர் சிவபெருமான் ஒருவரே என்பதை அடையாளப்படுத்த அங்கே ராமேஸ்வரத்திலே கோயிலை அமைத்து லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து அந்த பார்த்திவலிங்க பூஜை செய்து கொலைப்பழி நீங்கி இன்ப ஆக்கங்களை பெற்று இந்த ஞானத்தை நமக்கு படைத்தவர். ஆக ராமர், ஆஞ்சநேயர் எல்லோருமே நம்மால் போற்றத்தக்கவர்கள், வழிபடத்தக்கவர்கள். அவர்களிடம் நம்மளுடைய தனிப்பட்ட முறையிலே இன்ப ஆக்கத்திற்கும் துன்ப நீக்கத்திற்கும் எதையும் நாம் கேட்கக்கூடாது என்பதை அன்பர்கள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். கோமல் சேகராகி நான் விடைபெறுகிறேன்.